அனைவருக்கும் வணக்கம். நான் தைவானை பற்றி வீடியோவில் பேசும்போது உங்கள் எல்லாருக்கும் நைட் மார்க்கெட்டை சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நாம தைப்பேலே இருக்க மிகப்பெரிய நைட் மார்க்கெட்டான Raohe night market அப்படின்னு நைட் மார்க்கெட் தான் போக போகிறோம். வாங்க உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பண்ணு பார்த்தீங்கன்னா போர்க் பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நைட் மார்க்கெட்டில் ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒன்று. இங்கே வர எல்லோரும் கண்டிப்பாக அதை சாப்பிடுவாங்க. இது செய்கிறதே ரொம்ப உள்ள க்ரீன் ஆனியன் போர்க் இதெல்லாம் வச்சு செய்வாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட தந்தூரி மாரியே செய்கிறாங்க. பண்ணை வந்து செஞ்சுட்டு அதை அப்படியே தந்தூரி அடுப்புக்குள்ளார தூக்கி வச்சிடுறாங்க, அடுப்புக்குள்ளே ஒட்டி வச்சிடுறாங்க. பாருங்க, நம்ம ஊரில் வெல்டிங் கடையில் வைக்கிற மாதிரி வச்சு சமைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்குவிட்டு ஃபுட்டு. ஸ்குவிட்டை வந்து அப்படியே இதில் போட்டு அது மேலே சீஸ்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ தைவான் வந்து தீவுங்கனால இங்கே வந்து நிறையா சீ ஃபுட்ஸ் கிடைக்கும். இது வந்து பொம்மை கடை. இதே மாதிரி பொம்மை கடை பார்த்தீங்கன்னா தைவான் முழுக்க ரொம்ப பிரபலம், எல்லா இடத்துலையுமே இருக்கும். இதில் வந்து நீங்கள் பத்து ரூபா போட்டுட்டு நீங்கள் பொம்மை எடுக்கலாம். உங்களுக்கு லக்கு இருந்துச்சு அப்படின்னா பொம்மை வந்து உழுவும் கீழே. வாங்க நம்ம லக்கை செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து கணவாய் மீன். கணவாய் மீனை வந்து பார்பிக்யூ பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே மோஸ்ட்லி எல்லா ஃபுட்டுமே வந்து பார்பிக்யூ பண்ணி தான் கொடுப்பாங்க. அதேமாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே நிறைய சீ ஃபுட் வெரைட்டிஸ் கிடைக்கும். உங்களுக்கு ஸ்பைசி வேணும்னு நீங்கள் ஸ்பைசி ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக இவங்க யாரும் ஸ்பைசி போட்டு சாப்பிட மாட்டாங்க. இது வந்து காடை முட்டை, இங்கே ரொம்பவே ஃபேமஸ்ஸு. சூப்பராக சும்மா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து ஸ்பைசி சாஸ் போட்டுருவோம். Okay okay barbecue sauce and spicy sauce. நல்லா செவத்துக்கு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடிக்க வேண்டியதுதான். அதேமாதிரி பெப்பர் பவுடர் இருக்கும், அதே வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு இதில் ஒரு ஆறு காடை முட்டை இருக்குது. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா இருபது ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. பீன்ஸு, கேரட்டு, வெண்டைக்காய் எல்லாமே இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா. நம்ம ஊரில் வத்தல் போட்டு வச்சுப்பாங்களா அந்த மாதிரி.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். ஆப்பிள், பலாப்பழம், வாழைப்பழம் இது எல்லாமே ட்ரைடு ஃபார்மில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா கிரில்டு கார்ன், கார்னை வந்து அப்படியே கிரில் பண்ணி அது மேலே வந்து பார்பேக்யூ மசாலாலாம் போட்டு கொடுப்பாங்க. ரொம்பவே ஸ்பைஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும், டெலிஷியஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டம்ப்ளிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊர் கொழு கொழுக்கட்டை மாதிரி எல்லாத்தையும் வந்து ஆவியில் வச்சு அவிச்சு அப்படியே கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது ரெட் பீன், இது பார்த்தீங்கன்னா ஷ்ரிம்ப், இது பார்த்தீங்கன்னா கிராப், நண்டு, இதுமாரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உருளைக்கிழங்கு அப்படியே அழகாக வெட்டி ஒரு குச்சியில் குத்தி எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுக்குறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. தைவானில் வந்து அதே மாதிரி bubble milk tea அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸ். இங்கே வந்து டீயை வந்து யூஸ்வலாக பால் இல்லாமல் தான் குடிப்பாங்க. ஸோ நம்ம அதுலேயும் இந்த bubble milk tea அப்படிங்கிறது மரவள்ளி கிழங்கு அதோட பபுள்ஸில் செஞ்சு போட்டிருப்பாங்க. அந்த பபுள் வந்து சர்க்கரையில் ஊற வச்சு வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்பவே ஃபேமஸ் இங்கே தைவானில். இது பாருங்கள், ஸ்ட்ராபெரி வந்து அப்படியே மேலே சுகர் கோட் பண்ணி கொடுக்குறாங்க. பயங்கர ஸ்வீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தைவானோட ஸ்நாக்ஸ், ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ். நிறையா இது ஸ்வீட்டாக இருக்கும், ஒரு சிலது காரமாக இருக்கும். நம்ம ஊரில் இருக்கும்ல சீவல், முறுக்கு அந்த மாதிரி. இது வந்து ஒரு வகையான சங்கு தான். சங்கு எடுத்து அப்படியே பார்பிக்யூ பண்ணி கொடுக்குறாரு. நம்ம ஊர் இளநீ பாருங்கள், ஒரு இளநியோட விலை எவ்வளோன்னா நூறு என்டிடி, கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி இருபது ரூபா. இது பார்த்தீங்க அப்படின்னா விளாட்ற கடை. இங்கே குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தால் இங்கே ஜாலியாக அவங்களுக்கு பொம்மைலாம் நிறையா இருக்கும், நல்லா விளாடலாம். அதுமாதிரி நைட் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சாப்பாடு மட்டும் இல்லாமல் இங்கே எல்லாமே கிடைக்கும். குழந்தைங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணு இங்கே கூப்பிட்டு வந்தால்.
வெறும் மூணு மட்டும் தான் சுட முடிஞ்சுச்சு நம்மளால. தாத்தா வந்து ஜோசியம் பார்த்துட்டு இருக்காரு. குருவி இருக்குது, அதே மாதிரி வந்து ஒரு ரெண்டு ஆமை இருக்குது, ஆமை ஜோசியம். இது வந்து ஸ்குவிட் பாலு, ஸ்குவிட்டு அப்படியே அரைச்சி கட் பண்ணி உள்ளே போடுவாங்க. இதோட பேர் பார்த்தீங்கன்னா Stinky tofu அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டோஃபு அப்படிங்கிறது வந்து சோய்பீனில் செய்கிற ஒரு இது. ஸோ ஸ்டிங்கி அப்படின்னா ரொம்ப நாரும் இது. அதேமாதிரி இங்கே பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது, பக்கத்தில் நிற்கவே முடியல. ஆனால் இது எப்படி தான் இந்த ஊர் மக்கள் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி தெரில. இந்த ஊர் மக்களோட ரொம்பவே ஒரு ஃபேமஸான உணவுனா அது இது ஒன்று. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பட் நம்மளால் இங்கே பக்கத்தில் நிற்கவே முடியல. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கோழியோட கீழே பாதம் இருக்குல்ல, கால், அது அது வந்து இது. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனோட தோல், இது மீனோட தோல். ஸோ இந்த கடையே ஒரு வித்தியாசமான கடையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் புட்டு மாதிரியே செய்கிறாங்க. டேஸ்ட்டு புட்டு மாதிரியே தான் இருக்கும். அது இல்லை மேலே வந்து எள்ளு வச்சு கொடுப்பாங்க, பீனட் வச்சு கொடுப்பாங்க. இது எல்லாமே பீஃபு. இது சங்கு பார்பிக்யூ, உள்ள சங்கு எடுத்து அந்த மாதிரி குச்சியில் குத்தி கொடுக்குறாங்க.
Taiwan night market எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வித விதமான Taiwanese ஃபுட்டை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஃபுட்லாம் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தைவானுக்கு வாங்க. இந்த நைட் மார்க்கெட் தைப்பேல தான் இருக்குது. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.